இலங்கை யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு வாகனம் விற்பனை செய்கிறது. மிக முக்கியமாக கார்கள் விற்பனை செய்கிற ஒரு விற்பனை நிலையத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த விற்பனை நிலையம் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், யாழ்ப்பாணம் பருத்துறை பிரதான வீதியில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கல்வியங்காடு சந்தைக்கு பக்கத்தில் இருக்கிற மூன்றாம் கட்டை அப்படி என்று சொல்லப்படுகின்ற இந்த இடத்துல தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வாகன விற்பனை நிலையம் இருக்குது. இப்போ நாங்கள் இந்த வாகன விற்பனை நிலையத்துக்குள்ளே போய் இங்கே இந்த விற்பனைக்காக என்னென்ன கார்கள் நிற்கிது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், முதலாவதாக சுசுகி அல்டோ ஒன்று நிற்கிது, சிஏஎக்ஸ் பதிமூன்று ஐம்பத்தி ரெண்டு, சிஏஆர் பதினஞ்சு சைபர் சைபருடைய வெகினர் ஒன்று நிற்கிது, சுசுகின்ற வெகினர் ஒன்று நிற்கிது. அடுத்ததும் வெகினர் தான், சிபிஜி முப்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு ஒயிட் கலர் வெகினர். இந்த ஒயிட் கலர் வெகினருக்கு பக்கத்தில் நிற்கிற சிஏஎன் எண்பத்தஞ்சு இருபத்தி ஒன்பதுடைய இந்த ரெட் கலர் வெகினரும் நிற்கிது. மொத்தம் மூன்று வெகினர், அதே மாதிரி ஒரு அல்டோ நிற்கிது. இதை விட இன்னும் இரண்டு கார்கள் இருக்குது. டொயோட்டோ அக்ஸியோ ஒன்று நிற்கிது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சிஏடி எண்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு நம்பருடைய டொயோட்டோ அக்ஸியோ ஒன்று நிற்கிது. அடுத்ததாக பார்க்க போகிற காரும் டொயோட்டோ கம்பெனியோட கார் தான், டொயோட்டாண்ட ப்ரீமியம் அப்படின்னு சொல்லி மாடல். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அந்த அக்ஸியோவுக்கு பிறகு இன்னும் ஒரு விற்பனைக்காக கார் நிற்கிது. இப்போ நீங்கள் அந்த காரை பார்த்து கொண்டிருக்கிறீங்க, டொயோட்டா ப்ரீமியம் அப்படின்னு சொல்லி இந்த கார். இப்போ நாங்கள் இந்த கடையில் விற்பனைக்கு நிற்கிற இந்த கார் சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை பார்ப்போம். முதலாவது காரை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது டொயோட்டோ அக்ஸியோ ஒயிட் கலர் காரை தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த கார் சம்பந்தப்பட்ட முழுமையான விளக்கத்தை பார்ப்போம். முதல் இந்த கார் எத்தனை ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டது, அதாவது இலங்கை ரெஜிஸ்ட்ரேஷனை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்குது. கிலோமீட்டர் இந்த டிஸ்பிளேயில் விழுந்தோண்டு தான் இருக்குது, ஐம்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி இருபது கிலோமீட்டர். பதிவை பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினேழு, அதே நேரம் கிலோமீட்டர் ஐம்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி இருபது கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த காருக்கு லீசிங் போடுறேன்னு சொன்னால் எவ்வளவு லீசிங் அமௌண்ட் போடலாம் அப்படின்னு பார்த்தா தொண்ணூற்றி அஞ்சு லட்சம் வரைக்கும் இந்த காருக்கு நீங்கள் லீசிங் போட்டுக்கொள்ள முடியும். இந்த காருக்குரிய ரெடி காசு பொறுமதி வந்து நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு கதைச்சு கொள்ள முடியும். விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இப்போ நாங்கள் இந்த காரனுடைய முழுமையான தோற்றத்தை பார்ப்போம். இப்போ இரண்டாவது காரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சிபிஜி முப்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு ஒயிட் கலர் வெகினரை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வெகினரை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வெகினர் எத்தனையாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஸ்ரீலங்கன் ரெஜிஸ்ட்ரேஷன். அதே நேரம் இதுவரைக்கும் எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த சிபிஜி முப்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு நம்பருடைய இந்த வெகினர் எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த காருக்கு எவ்வளவு லீசிங் அமௌண்ட் போடலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நாற்பத்தி எட்டு லட்சம் போடலாம். இந்த வாகனத்தினுடைய முழுமையான விலை வந்து நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். அவர்களுக்கு எவ்வளவு லீசிங் அமௌண்ட் தருவாங்க அப்படின்னு மட்டும்தான் சொல்லி கிடக்குது. ரெடி காசு பெறுமதி நீங்கள் நேரில் வந்தான் பேசிக்கொள்ள முடியும். இப்போ மூன்றாவது வெகினரை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சிஏஎன் எண்பத்தஞ்சு இருபத்தொம்பது நம்பருடைய இந்த ரெட் கலர் வெகினரை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வெகினர் எத்தனையாம் ஆண்டு Srilanka ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ரெஜிஸ்ட்ரேஷன். கிலோமீட்டர் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அறுபத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. லீசிங் போடுறது அப்படின்னு சொன்னால் இந்த வெகினருக்கு நாற்பத்தி மூன்று லட்சம் வரைக்கும் லீசிங் தருவாங்க. லீசிங் போட்டுக்கொள்ள முடியும். இந்த காருக்குரிய ரெடி காசு பெறுமதியும் நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். இப்போ நாங்கள் இந்த வாகனத்தினுடைய தோற்றத்தை பார்ப்போம். இப்போ நாங்கள் அடுத்த வெகினரை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சிஏஆர் பதினஞ்சு சைபர் சைபருடைய இந்த வெகினர் இலங்கையில் எத்தனையாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டிருக்குது. கிலோமீட்டரை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அறுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி இருக்குது. இந்த வாகனத்துக்கு எவ்வளவு லீசிங் போடலாம்னு பார்த்தா இந்த வெகினருக்கு நாற்பத்தி மூணு லட்சம் வரைக்கும் நீங்கள் லீசிங் போட்டுக்கொள்ள முடியும். இந்த வாகனத்துக்கு நாற்பத்தி மூணு லட்சம் லீசிங் போடலாம் அப்படின்னு சொல்லி கிடக்கு. ரெடி காசு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு விலை பேசி காய்ச்சி வாங்கிக்கொள்ள முடியும். இந்த விற்பனை நிலையத்தில் இருக்கிற வெகினர் கார் சம்மந்தப்பட்ட விவரங்களை பார்த்துட்டோம். அடுத்ததாக அல்டோ ஒன்று நிற்குது. அதனுடைய விவரத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சிஏஎக்ஸ் நம்பருடைய இந்த அல்டோ எத்தனையாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்குது. இதுவரைக்கும் எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இந்த அல்டோ எழுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வாகனத்துக்கு, அதாவது இந்த அல்டோ எயிட் ஹண்ட்ரடுக்கு எவ்வளவு நீங்கள் லீசிங் போடலாம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இருபத்தி நாலு லட்சம் வரைக்கும் லீசிங் தருவாங்க. நீங்கள் லீசிங் போட்டுக்கொள்ள முடியும். இந்த வாகனத்தினுடைய விலையும் நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த டொயோட்டா ப்ரீமியோ கார் நிற்கிது. இந்த கார் எத்தனையாம் ஆண்டு Srilanka ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ரெஜிஸ்ட்ரேஷன். அதே நேரம் இதுவரைக்கும் எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்குது அப்படின்னு ஜெனியூன் கிலோமீட்டரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த டொயோட்டோ ப்ரீமியர் காருக்கு நீங்கள் நாற்பத்தி மூணு லட்சம் வரைக்கும் லீசிங் போட்டுக்கொள்ள முடியும். நாற்பத்தி மூணு லட்சம் லீசிங் தருவாங்க. இப்போ இந்த வாகனத்தினுடைய தோற்றத்தை பாருங்க. இப்போ நீங்கள் இந்த பார்க்குற இந்த வாகனங்கள் எல்லாமே எந்த இடத்துல நிற்கிது அப்படின்னு சொல்லி போட்டோம். யாழ்ப்பாணம் கல்வியங்காடு சந்தைக்கு பக்கத்தில் இருக்கிற மூன்றாம் கட்டை அப்படின்ற இடத்துல இருக்கிற Sriram vehicle sales service centre இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அந்த கடையில் தான் நிற்கிது. அந்த கடையினுடைய உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தையும் இப்போ இதில் தந்திருக்கிறேன். நீங்கள் தேவை அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தி கொள்ள முடியும். இதே போல் இந்த யூடியூப் தளத்தில் உங்களோட வாகனங்களையும் நீங்கள் விற்கிற அப்படின்னு சொன்னால் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். உங்களோட வாகனங்களை நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்த இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.